அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு புட்டு வேக வைக்காமலே எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆகிடும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. அதோட இதுக்கு தேவையான பொருட்களும் ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் நான் ஆட் பண்ணுறேன்னு சொல்லி ஆட் பண்ணும்போது சொல்லிகிட்டே வரேன். அதோட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துட்றேன், நீங்கள் அங்கேருந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதனால் நாங்கள் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். முதல்ல பாருங்கள், இங்கே வந்து தேங்காய் இந்த சைஸில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம எப்போவுமே புட்டில் தேங்காய் வந்து ஆட் பண்ணுவோம், யூஸ்வலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. அதோட இங்கே பார்த்தீங்கன்னா அவல் ஒரு கப் அளவுக்கு அவல் வச்சுருக்கேன், வெள்ளை கலர் அவல். அதுக்கப்புறம் சர்க்கரை. நீங்கள் சர்க்கரை வேணுன்னா சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெல்லம் வேணாலும் வெல்லம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் புட்டில் வந்து நிறைய பேர் வந்து சர்க்கரை போட்டு தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி மாற்றிக்கலாம். முதல்ல இந்த தேங்காவை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்க போகிறோம். தண்ணி ஊற்றாமல் இதை நல்லா நம்ம ஒரு ஒரு நிமிஷம் கூட ஆகாது, ஒரு முப்பது செகண்ட் லைட்டாக ஒரு ரெண்டு திருப்பு திருப்புனிங்கன்னா அது நல்லா இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த அவலில் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் இல்லை மூணு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். இந்த அவல் சர்க்கரையை வந்து நம்ம நல்லா பவுடராக அரைக்க போகிறோம். தேங்காவையும் நல்லா அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி இது வந்து இப்படி இருக்கணும். நம்ம தண்ணி ஊற்றாமல் அரைச்சோம்னா ஒரு ஒரு முப்பது செகண்ட் இப்படி லைட்டாக ஒரு ரெண்டு திருப்பு திருப்புனோம்னாலே இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அவல் மட்டும் நல்ல பவுடர் இந்த மாதிரி நல்ல பவுடர் ஆயிருக்கணும். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் இதில் எப்படி மிக்ஸ் பண்ணுறேனோ அந்த மாதிரி இப்படி பிடிச்சிட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ் பண்ணி மிக்ஸ் பண்ணுற மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். இப்படி தான் மிக்ஸ் பண்ணணும். இப்படி நல்லா கலந்து கலந்து மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து இப்போ வந்து அவல் ரொம்ப பவுடராக இருக்குது இல்லைங்களா, இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா புட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துடும். ஏன்னா அவல் வந்து ஈரப்பதம் பட்டால் வந்து உப்பி வர ஆரம்பிக்கும். இப்போ தேங்காயில் வந்து நம்ம அரைச்சும் போது தண்ணி சேர்க்காம அரைக்கணும். தேங்காயில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அதனால் இந்த அவலோட சேர்த்து நம்ம இந்த மாதிரி நல்லா பிசையும் போது அது நல்லா சாஃப்டாகி அவலும் அதோட சேர்ந்து நல்லா ஒரு சாஃப்ட்னஸ் ஆகி உப்பி வரும் அவல். சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த இப்போ நம்ம செஞ்சிருக்க அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் சாப்பிடலாம். இதை கொஞ்சமாக சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது இது பார்க்குறதுக்கு எவ்வளோ நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. ஒரு ரெண்டே நிமிஷத்தில் ஒரு ஹெல்த்தியான புட்டு மாதிரி ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது நம்ம வேக வைக்காமலே எவ்வளோ ஹெல்த்தியான ஒரு புட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இதை வந்து நீங்கள் ரெண்டு பேர் சாப்பிட்டுட்டு நல்ல தண்ணி அதிகமாக குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டிங்கன்னா இது நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். இதோட டேஸ்ட் வந்து அப்படியே புட்டு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. நாம் வந்து இதை வெறுமனேவே சாப்பிடலாம். நிறைய பேர் வந்து குழம்பு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் கூட வச்சு சாப்பிடுவாங்க. குழம்புல சேர்த்து சாப்பிடலாம், இல்லை சாம்பாரில் சாப்பிடலாம். உங்களுக்கு எப்படி காரமாக சாப்பிட்டா பிடிக்குமோ காரமாக சாப்பிடலாம், இல்லை ஸ்வீட்டாக சாப்பிட்டா பிடிக்கும்னா நீங்கள் இதை அப்படியே சாப்பிடலாம். லைட்டாக நீங்கள் வந்து பால் ஊற்றி சாப்பிட்ணுன்னு நினச்சா கூட பால் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிடலாம். இது எல்லாத்துக்கூடும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஒரு நல்ல காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களோட இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இதே போல் இன்னும் பல ஹெல்த்தியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.